கோவை சாய்பாபா காலனி பகுதியில் ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் மையத்தில் சர்க்கரை நோய் பாதிப்புள்ளதா என்பதை துல்லியமாக கண்டறியும் நவீன பரிசோதனையை பணி செல்லும் இளைஞர்களுக்கு இலவசமாக வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளதாக மருத்துவர் ஆதித்யன் குகன் தெரிவித்துள்ளார் கோவை நகரின் முதல் பிரத்யேகமான மற்றும் விரிவான மாஸ்டர் ஹெல்த் செக்அப் மையமான ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் மற்றும் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் சென்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக சர்க்கரை நோய் மாதத்தை முன்னிட்டு பணி செல்லும் இளைஞர்களுக்கு தங்களுக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு உள்ளதா அல்லது அது ஏற்படும் வாய்ப்பு உள்ளதா என்பதை துல்லியமாக கண்டறியும் நவீன பரிசோதையை ஒரு வாரத்திற்கு இலவசமாக வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு ஏஜிஎஸ் ஹெல்த்கேர் ஹெல்த் கேர் மையத்தில் நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய ஏஜிஎஸ் ஹெல்த்கேர் ஹெல்த் கேர் மையத்தின் இயக்குநர் டாக்டர் ஆதித்யன் குகன் கூறியதாவது இந்தியாவிலேயே முதல் முறையாக அலுவலகம் செல்லும் இருபத்தி ஐந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வரையிலான வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கு வார காலம் இலவசமாக ஹெச்பிஏ ஒன் சி எனும் பரிசோதனை மற்றும் சர்க்கரை நோய் நிபுணரின் ஆலோசனையை வழங்க உள்ள முடிவு செய்துள்ளதாகவும் எங்களின் இந்த நிகழ்வு பெல்ஜியத்தில் உள்ள சர்வதேச நீரிழிவு அடக்கட்டளையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்றார் ஒரு நபருக்கு சர்க்கரை நோய் உள்ளதா என்பதை கண்டறிய வழக்கமாக செய்யப்படும் ஆர்பிஎஸ் என்றழைக்கப்படும் ரேண்டம் பிளட் டெஸ்ட் முடிவுகள் ஒருவரின் உணவு தூக்கமுறை போன்ற காரணங்களால் நாளுக்கு நாள் மாறுபடலாம் ஆனால் ஹெச்பிஏ ஒன் சி எனப்படும் நவீன பரிசோதனை உலக அளவில் சர்க்கரை நோயை கண்டறிவதில் சிறந்தது என பெயர் பெற்றுள்ளது இந்த மேம்பட்ட பரிசோதனை முறை மூலம் ஒருவரின் மூன்று முதல் ஆறு மாத சராசரி இரத்த சர்க்கரை அளவை கொண்டு முடிவுகள் துல்லியமாக வழங்க முடியும் இது சர்க்கரை நோய் இருக்கிறதா என்பதை கண்டறிய சர்க்கரை நோயின் வருவதற்கான ஆரம்ப நிலையை கண்டறிவதற்கும் நிர்வகிப்பதற்கும் ஒரு முக்கிய கருவியாக உள்ளது இந்த பரிசோதனை இன்றைய பணி செல்லும் இளைஞர்களுக்கு முக்கியமானது என தெரிவித்ததுடன் இவர்களின் உடல் நலன் கருதி ஏ ஜிஎஸ் ஹெல்த் கேர் இந்த ஆண்டு உலக சர்க்கரை நோய் தினத்தின் கருப்பொருளான நீரிழிவும் பணியிடமும் என்பதற்கேற்ப இந்தியாவிலேயே முதல் முறையாக ரூபாய் ஆயிரத்தி நூறு மதிப்புள்ள இந்த ஹெச்பிஏ ஒன் சி எனும் முக்கியமான பரிசோதனையை இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட பணி செல்லும் இளைஞர்களுக்கு இலவசமாக வழங்குகிறது என்றார் வணக்கங்க ஸோ இந்த வருஷம் வேர்ல்ட் டயபெட்டிஸ் டேல இன்டர்நேஷ்னல் டயபெட்டிக் ஃபெடரேஷனில் என்ன தீம் அப்படின்னா டயபெட்டிஸ் அண்ட் ஒர்க் ஸ்பேஸ் தான் தீம் இந்த தீம் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா யங் ஆஃபீஸ் கோயிங் இண்டிவிஜுவல்ஸ் அதாவது இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு ஆஃபீஸ் போகிற யங் அடல்ட்ஸுக்கு டயபெட்டிஸ் இன்சூரன்ஸ் பதினேழு டு இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது இயர் ஆன் இயர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட் கொண்டிருக்காங்க ஸோ இந்த கான்செப்ட்ல என்ன அப்படின்னா இப்போ யங் அடல்ட்ஸை வந்து நிறைய ஸ்க்ரீன் பண்ணணும் யங் அடல்ட்ஸுக்கு டயபட்டிஸை பற்றி நிறைய அவேர்னஸ் கொடுக்கணும் அப்புறம் ஹோலிஸ்டிக் அப்ரோச் ஃபார் டயபிட்டிஸ் அதாவது வந்து ட்ரீட்மெண்ட் மருந்து மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன் லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட தீமு ஸோ ஏஜிஸ் ஹெல்த் கேர் வந்து எங்கள் சாய்பா காலனியில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் தான் நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம் எப்போவுமே இயர் ஆன் இயரு ஸோ இந்த இயர் வந்து இருபத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிற யங் அடல்ட்ஸ் ஆஃபீஸ் கோயிங் யங் அடல்ட்ஸுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக ஹெச்பிஏ ஹெச்பிஏவன்சி அப்படிங்கிறது ஒரு லேப் டெஸ்ட்டு அந்த ஹெச்பிஏ ஒன்சி வந்து கிளைகோசிலேட்டட் ஹீமோக்ளோபின்னு சொல்லுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூணுலேருந்து ஆறு மாதம் உங்கள் சுகர் ஆவரேஜை வந்து குறிக்கக்கூடியது அதுதான் டயபெட்டிஸுக்கு வேர்ல்டில் கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட் ஆஸ் வெல் அஸ் கோல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு அது ஹெச்பிஎல்சி அப்படின்னு ஒரு மெத்தடில் பண்ணணும் ஸோ அந்த மெத்தட்லேயே நாங்கள் ஒன் வீக் லாங் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி ஃபைவ் இயர் அடல்ட் யார் வந்தாலும் ஃப்ரீயாக பண்ணுறோம் அதே மாதிரி அவங்களுக்கு இன்ஃபேக்ட் டயபட்டிஸ் பாசிட்டிவாக இருக்குது இல்லை அவங்க ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்கன்னா ஃப்ரீ டயபெடாலஜிஸ் கன்சல்டேஷன் அலாங் வித் நியூட்ரிஷன் அண்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கவுன்சிலிங்கும் தரும் அதாவது இப்போ ஒரு கான்செப்ட் இருக்குது ரிவர்சிங் டயபட்டிஸ்ன்னு ஸோ ரிவர்சிங் டயபட்டிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கரெக்டாக ஃபூடு நியூட்ரிஷன் லைஃப் ஸ்டைல் ட்ரக்ஸ் எல்லாம் சாப்பிட்டா இப்போ ஹெச்பிஏ ஒரு கட் ஆஃப் இருக்குது சிக்ஸ்குள்ளே இருக்குது அப்படின்னா ஹெல்த்தி அடல்ட் சிக்ஸ் டு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னா ப்ரீ டயபட்டிஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலேன்னு டயபெட்டிஸ்ஸு ஸோ சிக்ஸ்குள்ளே திருப்பி ஹெச்பிஏ ஒன்சியை ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ரிவர்ஸிங் ஆஃப் டயபட்டிஸ்ன்னு அர்த்தம் ஸோ அதுதான் நம்ம வந்து யங் அடல்ட்ஸுக்கு எயின் பண்ணணும் ஏன்னா இப்போ அவங்க இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு வயசு இருக்காங்க இப்போ டயபட்டிஸ் அதிகம் வரச்சிட்டே போகுது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இயர்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஹார்ட் அட்டாக் ஸ்ட்ரோக்லாம் வந்தது அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கும் சரி அவங்களுக்கும் ரொம்ப டிசீஸ் பேர்டனும் சரி ஃபினான்ஷியல் பேரன் ரொம்ப ஜாஸ்தியாயிரும் ஸோ இதை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரிவென்டிவ் மெடிசனுக்கு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் கொடுத்துட்டு இருக்கோம் எஸ்பெஷலி நம்ம கண்ட்ரீலெலாம் வந்து இயர் ஆன் இயர் யாருமே பண்ணிக்கிறது இல்லை நான் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி வெஸ்ட்ல வந்து இன்சூரன்ஸ் இருக்கிறனால அவேர்னஸ் இருக்கிறனால இயர் ஆன் இயர் ஹெச்பிஐ ஒன்சி பண்ணிக்கிறாங்க அவங்க ஹெச்பிஏ ஒன்சி டைட்ரேஷன்னே இருக்குது நார்மலாக சுகர் வராதவங்க கூட அவங்க ஹெச்பிஎன்சி பண்ணிட்டு ப்ரிவென்ஷனுக்காக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ப்ரோட்டீன் எடுத்துக்கிறாங்க ஜிம்முக்கு போகிறவங்க ப்ரோட்டீன் எடுத்துக்கிறாங்க அவங்க ஹெச்பிஏ ஒன்சி கொஞ்சம் ரைஸ் ஆகுதுன்னா சுகர் ஃப்ரீ ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸ் போகிறாங்க அப்புறம் சுகர் ஃப்ரீ ரெகுலர் ஆப்ஷன்ஸ் போகிறாங்க அந்த மாதிரி ஸோ அவேர்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளோட கோல் ஸோ ஒன் வீக் லாங் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு நவம்பர் இருந்து நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் இருக்குது யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க தேங்க் யூ